அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குரு, இறந்தவர்களோடு நம்மால் தொடர்பு கொள்ள முடியுமா? இறந்தவர்களோடு நம்மால் பேச முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர்கள் யாரும் உங்களை விட்டு வெகு தொலைவிற்கு சென்று விட்டதாக நீங்கள் தான் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய குடும்பத்துல யாரோ ஒருவர் இறந்து போயிருக்கலாம். அது தாயாகவோ தகப்பனாகவோ பாட்டனாகவோ பாட்டியாகவோ சகோதர சகோதரிகளாகவோ அல்லது பிள்ளையாகவோ பெண்ணாகவோ யாரோ ஒருவர் இறந்து போயிருக்கலாம். அவங்க இறந்துட்ட பிற்பாடு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு முடிந்து விட்டதாக எண்ணுகிறீர்கள். அதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவங்க நம்ம விட்டு போயிட்டாங்க, அவங்க நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இனிமேல் நமக்கு அவங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை, முடிஞ்சது முடிஞ்சதுதான் நினைக்கிறீங்க இல்லையா? அது தவறு. அவர்கள் உங்களை விட்டு பிரிந்து போகவில்லை. அவர்கள் உங்களோடு தினந்தோறும் நாள்தோறும் நிமிடந்தோறும் தொடர்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அவர்கள் மேல் உலகில், ஆன்ம உலகில், ஆத்மலோகத்தில், சூட்சும உலகம் என்று சொல்லக்கூடிய உலகில், ஆவி உலகில் தான் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனா அவங்க அங்க இருந்தா கூட அவர்கள் உங்களை நேரடியாக பார்த்து வருகிறார்கள். நீங்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் கவனித்து வருகிறார்கள். உங்களுடைய நடவடிக்கைகளை, உங்களுடைய செயல்களை, நீங்கள் பேசுகின்ற பேச்சுக்களை எல்லாம் அவர்கள் மேலிருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இது நம்ப முடியாது இருக்கலாம். ஆனால் பல்வேறு ஆராய்ச்சிகள் இதை உண்மை என்று நிரூபித்து காட்டியிருக்கிறது. த ஸ்பிரிட் கம்யூனிகேஷன் என்று சொல்லுவார்கள். ஆவிகளோடு தொடர்பு கொள்ளுதல். ஆவி உலக ஆராய்ச்சியிலே த ஸ்பிரிட் கம்யூனிகேஷன் அவர்களோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அவர்கள் என்ன கூறுகிறார்கள் அங்கே இருப்பவர்கள் தெரியுமா? நான் என்னுடைய குடும்பத்தாரோடு பேசுவதற்காக நான் முயற்சி செய்கிறேன். பல்வேறு குறிப்புகளை அவர்களுக்கு தருகிறேன். பல்வேறு வழி காட்டுதல்களை அவர்களுக்கு தருகிறேன். சில அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கூட கூறுகிறேன். நான் பேசுவது அவர்களுக்கு கேட்பதே இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய பேச்சை கிரகித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நாம் இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா நம்முடைய மனம் அமைதி இல்லாதையே இருக்கிறது. எப்போ உங்க மனம் அமைதியா இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் மனம் அமைதி இல்லாத காரணத்தினால், கலங்கிய குளமாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய ஆழ்மனது அமைதி இல்லாமல் போகிறது. உங்களுடைய ஆழ்மனதுதான் பல்வேறு விஷயங்களை கிரகிக்கக்கூடிய அதீத ஆற்றல் கொண்டது. அதி நுணுக்கமாக அதி நுண்ணிய குரல்களை கூட கேட்கக்கூடிய ஆற்றல் ஆழ்மனதிற்கு உண்டு. எப்ப நீங்க அமைதியா இருக்கீங்களோ அப்போது அவர்களுடைய அமானுஷ்ய குரல் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அவங்க பேசிக்கின்னு தான் இருக்கிறாங்க, அவங்க உங்களை பார்த்துக்கின்னு தான் இருக்கிறாங்க. அவர்கள் மறுபிறப்பு எடுக்கிற வரை உங்களை விடுவதில்லை. உங்களுக்கு பல வழிகாட்டுதல சொல்றாங்க. ஆனா அதை கிரகிக்கக்கூடிய தன்மையில் நாம் இல்லை.
அப்ப நம்முடைய ஆழ்மனம் அமைதி பெற வேண்டும். ஒரு அருமையான புத்தகம், லா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஆவி உலகினுடைய சட்டத்திட்டங்கள் என்று ஒரு புத்தகம். அதுல மிக விலாவரியாக எழுதுகிறார்கள். இது ஆங்கில புத்தகம். ஆனா நம்முடைய மதுரை ஆதீனம் அவர்கள் சோமசுந்தர தேசிக பரமாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய முன்னாள் ஆதீனம், இப்ப இருக்கிற ஆதீனம் இல்ல, இதற்கு முன்னால் இருந்த ஆதீனம் அவர்கள் ஆவிகளோடு பேசலாம், உங்கள் உறவினரோடு நீங்கள் பேசலாம், தொடர்பு கொள்ளலாம் என்று ஒரு அருமையான புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் அவருடைய தன்னுடைய அனுபவங்களையும் கூறியிருக்கிறார். அவர் மேலுலகில் இருக்கின்ற ஆத்மாக்களோடு பேசியதையும் அவர் விலாவரியாக குறிப்பிடுகிறார். தமிழில் வந்திருக்கிற ஒரு அற்புதமான புத்தகம் அது. இந்த இறந்து போன உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு நீங்கள் தொடர்பு கொள்வதற்கு இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று மன வழி தொடர்பு, மானச தொடர்பு, த டெலிபதி என்று சொல்லலாம். இரண்டாவது நேரடி தொடர்பு. இந்த மனவழி தொடர்பில் அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, பூமியில் இருப்பவர்கள் யாருமே இந்த தொடர்பை வைத்துக்கொள்ள முயற்சி செய்வதில்லை. உங்க குடும்பத்தில் இறந்துட்டாங்க, அந்த இறந்தவங்களை நீங்க என்ன பண்றீங்க, ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் அதோட மறந்துட்டீங்க. ஆனால் அவர்கள் மறப்பதில்லை. மறுபிறவி எடுக்கின்ற வரை அவர்கள் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவங்க ஏன் உங்களுக்கு சில அறிவுரைகளை கூறுறாங்கன்னா, அவர்கள் மேலே புண்ணிய லோகத்தில் இருந்தால் நீங்களும் ஒரு காலத்திற்கு வந்தால் அந்த புண்ணிய லோகத்திற்கு வர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் வாழும்போது வாழ்க்கையிலே சில தவறுகள் செய்யக்கூடாது, தடுமாறி போகக்கூடாது. எப்படி நீங்கள் வாழ்ந்தால் புண்ணிய லோகத்திற்கு இறைவனுடைய அருகில் நீங்கள் வந்து சேர முடியும் என்பதை நாங்கள் உங்களுக்கு எடுத்து கூறி வழிகாட்டுவதற்காக தான் உங்களோடு தொடர்பு கொண்டு வருகிறோமே தவிர நீங்கள் அதை காது கொடுத்து கேட்பதில்லை.
அதுல பாவலோகம்னு ஒண்ணு இருக்கு, புண்ணிய லோகம்னு ஒண்ணு இருக்கு. புண்ணிய லோகத்தில் இருக்கின்ற ஆத்மாக்கள் பூமியில் இருக்கின்ற தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு தினந்தோறும் தொடர்பில் தான் இருக்கிறார்கள். இதை நம்ம புரிஞ்சிக்கிறது இல்லை. நம்ம இந்த வாழ்க்கையில இறந்தவர்களை மறந்துவிட்டு இந்த வாழ்க்கையில் எப்படி வாழலாம், கேளிக்கையில் வாழ்வது, தொலைக்காட்சி பார்ப்பது, பல்வேறு உணவுகளை உட்கொள்வது என்று அவர்களை பற்றிய நினைப்பை மறந்துவிட்டு நம்ம சந்தோஷமா அமைதியா எப்படி வாழலாம் அப்படிதான் வாழறோமே தவிர அவர்களை நினைத்து கூட பார்ப்பதில்லை. ஒரு மனிதனுடைய மன எண்ண அலைகள் 7 உலகம் செல்ல முடியும் என்பதை இன்றைய விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. ரஷ்ய விஞ்ஞானிகள் என்ன செய்யறாங்க, ரஷ்ய விண்வெளி ஆய்வு கழகம் மேல இருக்குது. அதில் இருக்கின்ற அந்த விஞ்ஞானிகளுக்கு கீழே இருக்கின்ற பூமியில் இருக்கின்ற விண்வெளி தளத்திலிருந்து மனதின் மூலமாக எண்ணங்களை அனுப்புகிறார்கள், மெசேஜ். அந்த மெசேஜை அங்க இருக்கிறவங்க ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. மறுபடியும் அவங்க அதுக்கு பதில் மெசேஜ் அனுப்புறாங்க, அதை கீழே இருக்கிறவங்க ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. இது மனவழி தொடர்பு. இது 100% உண்மை என்பதை இன்றைய ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சி விஞ்ஞானிகள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இதுதான் அந்த காலத்துல நம்முடைய சித்தர்கள் சொன்னார்கள், டெலிபதின்னு. நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து உங்களுடைய மன எண்ண அலைகளை நீங்கள் அனுப்பினால் உலகத்தின் எந்த மூலைக்கும் போய் சேரும். ஆனா அதை ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய திறமை அங்கு இருக்கிறவர்களுக்கு இருந்தால் ரிசீவ் செய்து கொள்வார்கள். அப்ப நம்முடைய இறந்து போன குடும்ப உறுப்பினர் கூட தினந்தோறும் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள், தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனா அதை கிரகித்துக் கொள்ளக்கூடிய, ரிசீவ் செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இல்லை. அதனால அவங்க உங்களோட தொடர்பிலே இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா அது பெரும் தவறு. சரி, அப்படி நேரடி தொடர்பு எங்களால மானச தொடர்பு முடியல அப்படின்னா நேரடி தொடர்பு. நேரடி தொடர்பு என்பது என்னன்னா, இந்த பூமியில் அதீத நுண்ணறிவு பெற்றவர்கள், அதீதமான ஆற்றல் உடையவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் ஆவி உலகோடு தொடர்பு கொண்டு அங்கு இருக்கின்ற ஆத்மாக்களோடு பேசுகிறார்கள்.
அப்படி பேசுபவர்களை ஆவி உலகம் என்ன சொல்கிறதுன்னா மீடியா என்று சொல்கிறது, மீடியம் என்று சொல்கிறது. அந்த மீடியம் மூலமாக நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு தொடர்பு கொண்டு பேசலாம். இது ஒரு வழி. மேலும் அங்கு இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்களோடு தொடர்பு கொண்டு பேசுவதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கிறது. ஓஜா போர்டு என்று சொல்லக்கூடிய ஒரு முறை, பிளான்செட் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை, டெலிசில் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை, ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை, மயக்க நிலையில் டிரான்சிங்கிள் என்று சொல்வார்கள், கான்டாக்ட் டிரான்ஸ்டேஜ். மயக்க நிலையில் ஒரு மனிதன் இருப்பான். அப்ப அவனுடைய உடலில் அந்த ஆன்மா ஆவி வந்து இறங்கி அந்த ஆன்மா ஆவி குரலிலேயே பேசும். இப்படி உலகத்தில் பல்வேறு முறைகள் இருக்கிறது. உலகத்தில் இருக்கின்ற எல்லா நாடுகளிலும் ஆவி உலக ஆராய்ச்சி மையங்கள் செயல்பட்டு வருகிறது, வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. அவர்கள் தினந்தோறும் ஆவிகளோடு ஆன்மாக்களோடு பேசிதான் வருகிறார்கள். பல்வேறு பேருக்கு அவர்கள் சேவை செய்து வருகிறார்கள். என்ன, நம்ம மன அமைதியா இருக்க முடியாது. மன அமைதி நிலையை எடுத்து வருவதற்கு கடினம். அப்படி எடுத்து வந்து உங்களால் உங்க குடும்ப உறுப்பினர்களோடு பேச முடியாது. இப்படி மீடியமா இருப்பவர்களோடு பேசலாம். தமிழகத்தில் சென்னையில் விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் என்பவர் 40 ஆண்டுகளாக மீடியமாக இருந்து ஆன்மாக்களோடு பேசி வருகிறார். கோயம்புத்தூர்லயும் ஒரு ஆவி உலக ஆராய்ச்சி மையம் இருக்கிறது. அவர்களும் மீடியமாக இருந்து பேசி வருகிறார்கள். இப்படி ஒன்று, நீங்க நேரடியாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு தொடர்பு கொண்டு பேசலாம், அல்லது இவர்கள் மூலமாக உங்க குடும்ப உறுப்பினர்களோடு தொடர்பு கொண்டு பேசலாம். உங்களுடைய குடும்பத்தில் இறந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மறுபிறப்பு எடுக்கிற வரை உங்களோடு தொடர்பில் தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு பல அறிவுரைகளை கூறுகிறார்கள், ஆலோசனை கூறுகிறார்கள், நல்ல வழிகாட்டுதல்களை கூறுகிறார்கள், உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். இது 100% உண்மை என்பதை உலகம் முழுவதும் பல்வேறு நிறுவனங்கள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
இது கற்பனையோ கட்டுக்கதையோ அல்ல. இதே நம்முடைய வேதங்களிலிருந்து, உபநிடதங்களிலிருந்து, புராணங்களிலிருந்தெல்லாம் இதை பற்றி பேசுகிறார்கள். ஆனா இன்றைய மருத்துவ உலகமும் ஆராய்ச்சி உலகமும் 100% உண்மை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது. அப்போ இறந்து போனா உங்க குடும்ப உறுப்பினர்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டு பேச முடியும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.